அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வல்லிக்கண்ணன் பற்றியும் அகிலன் பற்றியும் முக்கியமான வினாக்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் பார்த்தீங்கன்னா PGTRB, UGTRB, college டிஆர்பிக்கு பயன்படக்கூடிய வினாக்களை நம்ம போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு வல்லிக்கண்ணன் அகிலன் பற்றின வினாக்கள். முதல் வினா, வல்லிக்கண்ணனின் இயற்பெயர் என்னென்னா ராசு கிருஷ்ணசாமி. வல்லிக்கண்ணனுடைய இயற்பெயர் ராசு கிருஷ்ணசாமி. இப்போ வல்லிக்கண்ணனுடைய புனை பெயர்கள் என்னென்ன, அவர் எந்தெந்த பெயர்கள் எல்லாம் எழுதுறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது வல்லிக்கண்ணன், ராசுகி, கோரநாதன், நையாண்டி, பாரதி, மிவாஸ்கி, வேதாந்தி, பிள்ளையார், தத்துவதரிசி, அவதாரம் என்ற பெயர்கள் எல்லாம் வல்லிக்கண்ணன் எழுதுறாரு. வல்லிக்கண்ணன் எழுதக்கூடிய புனை பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது வல்லிக்கண்ணன் என்ற பெயரில் எழுதுறாரு ராசுகி, கோரநாதன், நையாண்டி, பாரதி, மிவாஸ்கி, வேதாந்தி, பிள்ளையார், தத்துவதரிசி, அவதாரம். மூன்றாவது வினா, இலக்கிய பீஷ்மர், இலக்கிய ரிஷி என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா வல்லிக்கண்ணன். இலக்கிய பீஷ்மர், இலக்கிய ரிஷி என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யார்னா வல்லிக்கண்ணன். நான்காவது வினா, வல்லிக்கண்ணனின் முதல் சிறுகதை என்ன அப்படின்னா சந்திரகாந்தக்கல். வல்லிக்கண்ணனுடைய முதல் சிறுகதை சந்திரகாந்தக்கல். ஐந்தாவது வினா, சிறுகதை போட்டியில் முதல் பரிசு பெற்றது அவருடைய சிறுகதை என்ன அப்படின்னா தெருக்கூத்து. சிறுகதை போட்டியில் முதல் பரிசு பெற்ற சிறுகதை தெருக்கூத்து. ஆறாவது வினா, புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலின் ஆசிரியர் என்ன வல்லிக்கண்ணன். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலின் ஆசிரியர் வல்லிக்கண்ணன். ஏழாவது வினா, பாரதிதாசனை பற்றி முதலில் விமர்சன நூல் எழுதியவர் என்ன வல்லிக்கண்ணன். பாரதிதாசனை பற்றி முதலில் விமர்சன நூல் எழுதியவர் என்ன வல்லிக்கண்ணன். எட்டாவது வினா, வல்லிக்கண்ணனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுனா புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். வல்லிக்கண்ணனுடைய சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். ஒன்பதாவது வினா, வல்லிக்கண்ணன் எழுதிய குறு நாவல்கள் என்னென்ன குறுநாவல்கள் எழுதியிருக்கிறார்னா ஒய்யாரி, அவள் ஒரு எக்ஸ்ட்ரா, அத்தை மகள், முத்தம், விடிவெள்ளி, மன்னிக்க தெரியாதவர். வல்லிக்கண்ணன் எழுதிய குறுநாவல்கள் ஒய்யாரி, அவள் ஒரு எக்ஸ்ட்ரா, அத்தை மகள், முத்தம், விடிவெள்ளி, மன்னிக்க தெரியாதவர். பத்தாவது வினா, வல்லிக்கண்ணன் எழுதிய கடிதங்கள் அனைத்தும் எந்த பெயரில் வெளிவந்தது அப்படின்னா வல்லிக்கண்ணன் கடிதங்கள் என்ற அவருடைய பெயரில் வெளிவந்திருக்கு. வல்லிக்கண்ணன் எழுதிய கடிதங்கள் அனைத்துமே வல்லிக்கண்ணன் கடிதங்கள் என்ற பெயரில் வெளிவந்திருக்கு. 11வது வினா, அமரவேதனை யாருடைய கவிதை நூல் அப்படின்னா வல்லிக்கண்ணனுடைய கவிதை நூல். அமரவேதனை யாருடைய கவிதை நூல்? வல்லிக்கண்ணன்.
12வது வினா, வல்லிக்கண்ணன் எழுதிய நாடக நூல்கள் எது அப்படின்னா நாசகார கும்பல், விடியுமா. வல்லிக்கண்ணன் எழுதிய நாடக நூல்கள் நாசகார கும்பல், விடியுமா. அகிலனுடைய வினாக்கள் பற்றி பார்க்கலாம். முதல் வினா, அகிலனின் புகழ்பெற்ற சிறுகதை தொகுப்பு எதுனா எரிமலை. அகிலனுடைய புகழ்பெற்ற சிறுகதை தொகுப்பு எரிமலை. ரெண்டாவது வினா, அகிலாண்டம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னா அகிலன். அப்போ அகிலனுடைய இயற்பெயர் அகிலாண்டம். அகிலாண்டம் என்ற இயற்பெயர் கொண்டவர் அகிலன். மூன்றாவது வினா, சாகித்ய அகாதமிக்காக தமிழ் சிறுகதைகளை தொகுத்து தந்தவர் யாருன்னா அகிலன். சாகித்ய அகாதமிக்காக தமிழ் சிறுகதைகளை தொகுத்து கொடுத்தவர் யாருன்னா அகிலன். நான்காவது வினா, அகிலனின் ஞானபீட விருது பெற்ற நூல் எதுனா சித்திரப்பாவை. முதன் முதல்ல ஞானபீட விருது பெற்றவர் அகிலன். எதுக்காக விருது பெற்றார் அப்படின்னா சித்திரப்பாவை என்ற நூலுக்காக. ஐந்தாவது வினா, அகிலனின் சிறுகதைகளில் அடங்காதது எது அப்படின்னா மின்னுவதெல்லாம். அகிலனுடைய சிறுகதைகளில் அடங்காத நூல் மின்னுவதெல்லாம். ஆறாவது வினா, அகிலனின் வரலாற்று நாவல் எதுனா வெற்றி திருநகர். அகிலனுடைய வரலாற்று நாவல் வெற்றி திருநகர். இது விஜயநகர பேரரசை மையமாக கொண்டு எழுதப்பட்டது. அப்போ அடுத்த வினா என்னன்னா, விஜயநகர பேரரசை மையமாக கொண்டு எழுதப்பட்டது எதுனா வெற்றி திருநகர். எட்டாவது வினா, அகிலன் எழுதிய சுயசரிதை நூல் எதுனா எழுத்தும் வாழ்க்கையும். அகிலன் எழுதிய சுயசரிதை நூல் எழுத்தும் வாழ்க்கையும். ஒன்பதாவது வினா, அகிலனின் தமிழக அரசு பரிசு பெற்ற நூல் எதுனா கயல்விழி. அகிலனுடைய தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற நூல் எதுனா கயல்விழி. இந்த கயல்விழி மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற பெயரில் திரைப்படமாக ஆக்கப்பட்டிருக்கு. அப்போ அகிலனுடைய எந்த கதை மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்னும் பெயரில் திரைப்படமாக்கப்பட்டதுன்னா இந்த கயல்விழி அப்படின்ற கதை தான். அப்போ மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்னும் பெயரில் திரைப்படமாக்கப்பட்டது அகிலனின் எந்த கதை அப்படின்னா கயல்விழி. இந்த கயல்விழி தான் தமிழக அரசினுடைய பரிசையும் பெற்றிருக்கு. 11வது வினா, கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நாவலின் தொடர்ச்சியாக பார்க்கப்படக்கூடிய அகிலனின் நாவல் எதுனா வேங்கையின் மைந்தன். கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நாவலின் தொடர்ச்சியாக பார்க்கப்படும் அகிலனின் நாவல் வேங்கையின் மைந்தன். 12வது வினா, இந்திய அரசின் விருது பெற்ற அகிலனின் நாவல் எதுனா வேங்கையின் மைந்தன். இந்திய அரசினுடைய விருது பெற்ற அகிலனின் நாவல் எதுனா வேங்கையின் மைந்தன். இந்த வேங்கையின் மைந்தன் பார்த்திங்கன்னா சோழ அரசர்களுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடியது. முக்கியமாக பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனுடைய மகனாகிய ராஜேந்திர சோழனுடைய பெருமைகளை பற்றியெல்லாம் பேசக்கூடிய நூல். அப்போ இந்த பதிவில் பார்த்திங்கன்னா வல்லிக்கண்ணன் பற்றியும் அகிலன் பற்றியும் முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.